தலைப்பு: கனடாவில் திறந்த கதவு. அமெரிக்கா தவறவிட்ட 5 சீன அதிசய கார்கள். அமைதியான பின்னணி இசை. அறிமுகம் 0 நிமிடம் 0 வினாடி முதல் 1 நிமிடம் 0 வினாடி வரை. கனடா ஒரு முடிவெடுத்தது. அந்த முடிவு உலக வாகன சந்தையையே குலுக்கியது. சீனாவில் தயாராகும் கார்களுக்கு விதிக்கப்பட்டிருந்த இறக்குமதி தடைகளை கனடா தளர்த்தியது. அதன் விளைவு என்ன தெரியுமா? அமெரிக்காவில் மக்கள் டீலர் கூடுதல் கட்டணம், காகித வேலை, காத்திருப்பு இவற்றுடன் போராடிக் கொண்டிருக்க, கனடாவில் மக்கள் அதே பணத்தில் அசாதாரண சக்தி கொண்ட மின்சார கார்களை வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள். பெரிய திரைகள், எதிர்கால தொழில்நுட்பம், வேகம் இவையெல்லாம் இப்போது சாதாரண விலையில் கிடைக்கிறது. இன்று நான் உங்களுக்கு காட்டப்போகும் 5 கார்கள். இவை கனடாவில் இன்றே வாங்கக்கூடியவை, ஆனால் அமெரிக்காவில் கிடைக்காதவை. டொயோட்டா கேம்ரி விலைக்கு ஹைஃபர் கார் திறன். மூன்றாவது காரின் விலையை கேட்டால் உண்மையாகவே கோபம் வரும். வாங்க, நாம் தவறவிட்டதை பற்றி பேசலாம். ஐந்தாவது இடம், ZEEKR 001, 1 மணி முதல் 4 மணி வரை. ஐந்தாவது இடத்தில் வருவது ZEEKR 001. இந்த காரை பற்றி முன்பே கேட்டிருக்கலாம். ஆனால் 2026 புதுப்பிப்பு இது சாதாரண மேம்பாடு இல்லை, இது ஒரு எச்சரிக்கை. இந்த காரில் FR என்ற ஒரு பதிப்பு உள்ளது. அதில் 1265 குதிரைத்திறன், 0-60 மைல் வேகம் 2.02 வினாடிகள். புக்காட்டி வெய்ரானை விட வேகமானது. டெஸ்லா மாடல் எஸ் பிளைடை விட வேகமானது. பயம் என்னவென்று உங்கள் மூளை உணர்வதற்கு முன் இந்த கார் பாய்ந்துவிடும். ஆனால் உண்மையில் கோபம் வருவது இங்கே. இதன் அடிப்படை பதிப்பு அதே அழகு, அதே தொழில்நுட்பம். சீனாவில் சுமார் 37,000 அமெரிக்க டாலர். அந்த விலையில் அமெரிக்காவில் என்ன கிடைக்கும்? சாதாரண இருக்கைகள், சத்தமிடும் தானியங்கி பெட்டி. இங்கே நான் ஏற்கனவே சினமடைந்து விட்டேன். முன்பக்கம் பாருங்கள்.
முட்டை வடிவ மின்கார் இல்ல. எதிர்காலத்திலிருந்து வந்த போர்ஷே பனமேரா போல தோற்றம். செங்குத்தான ஒளிப்பட்டை கண்கள் அவை நடக்க மட்டுமில்லை. நீங்கள் அருகில் சென்றால் உயிர் பெறும். காற்றோட்டம் தேவைப்படும்போது திறக்கும் கீழ்வாயுக்கள் அழகும் பயனும் ஒன்றாக. பக்கவாட்டில் இது ஒரு ஷூட்டிங் பிரேக். அகலம், தாழ்வு, தரைப்பிடித்து ஓடுவது போல. மேல்தர பதிப்புகளில் 22 அங்குல கலவை சக்கரங்கள். கதவுகள்? சட்டமில்லாத தானியங்கி கதவுகள். பட்டன் அழுத்தினால் திறக்கும். உட்கார்ந்ததும் தானாக மூடும். இந்த விலைக்கு இது சட்டவிரோதமாகவே தோன்றுகிறது. பின்புற ஒளிப்பட்டை அகலமாக ஆழத்துடன். செயல்திறன் பதிப்பில் கார்பன் கூரைச் சிறகும் உள்ளது. தரையில் 95 அல்லது 100 கிலோவாட் மணி மின்கலம். 4 சக்கர இயக்கத்தில் 789 குதிரைத்திறன். 800 மின்வோல்ட் அமைப்பு 10% 80%. 11 நிமிடம். காஃபி ஆர்டர் செய்வதற்குள் மின்னேற்றம் முடியும். உள்ளே ஆல்காண்டரா, நாப்பா தோல், மலிவு பிளாஸ்டிக் இல்லை. 15 அங்குல ஒளிரும் திரை சுழலும். சக்தி வாய்ந்த செயலி. நட்சத்திரம் போல் ஒளிரும் கூரை. யமஹா ஒலியமைப்பு இசை உடம்பில் உணரப்படும். முன்பும் பின்னும் மசாஜ் இருக்கைகள். பின்புற இருக்கையில் கூட மசாஜ். 65 அங்குல தொலைக்காட்சியை உள்ளே வைக்கலாம். இதன் விலை நினைத்தால் மனசு கனக்கும். நான்காவது இடம் AVATR 12, 4 மணி முதல் 7 மணி வரை. நான்காவது இடத்தில் AVATR 12. பெயர் விசித்திரம். ஆனால் உண்மையான விசித்திரம் பின்புறம். கவனியுங்கள், பின்புற கண்ணாடி இல்லை. முழுவதும் உலோகம். பின்னால் பார்க்க கண்ணாடி இல்லை. உயர் தெளிவு கேமராக்கள் மட்டுமே. இது ஒரு கல்லுக்கட்டை போல உணர்வு தரும். முன்பக்கம் மென்மையான முகம். ஒளிப்பட்டைகள் மட்டும். உண்மையான விளக்குகள் மறைந்துள்ளன. கண்ணாடிக்கு கீழே ஒரு கருப்பு பட்டை, அது ஒரு ஒளித்திரை. நடைபாதையில் நடப்பவர்களுக்கு சின்னங்கள் காட்டும். உங்கள் கார் சிரித்தால் என்ன ஆகும் என்று நினைத்துப் பாருங்கள். பக்கவாட்டில் மறைந்த கைப்பிடிகள். கண்ணாடிகளுக்கு பதில் கேமரா தண்டு. காற்றெதிர்ப்பு குறைவு. காலப்பயணி போல தோற்றம். 21 அங்குல சக்கரங்கள். உள்ளே 35.4 அங்குல அகலமான 4000 தெளிவு திரை. உங்கள் பார்வை கோட்டில் வேகம், வழிகாட்டல். மிதக்கும் மையத்திரை. பூஜ்ய ஈர்ப்பு இருக்கைகள். ஒரு பட்டன் அழுத்தினால் விண்வெளி உறக்கம். மேலே மின்னணு கண்ணாடி கூரை. ஒரு பொத்தான், ஒளி மறையும். ஹுவாவே தொழில்நுட்பம். இரட்டை இயக்கி 578 குதிரைத்திறன். 0-60 சுமார் 4 வினாடிகள். விலை சுமார் $42,000. சாதாரண குடும்ப செடான் விலை. மனசு நொறுங்கும். மூன்றாவது இடம் Yangwang U7, 7 மணி முதல் 10 மணி வரை. மூன்றாவது இடம் Yangwang U7. இது கார் இல்லை, தரையில் ஓடும் ஏவுகணை. 1300 குதிரைத்திறன். 0லிருந்து 60 2.9 வினாடிகள். உலகிலே குறைந்த காற்றெதிர்ப்பு. நான்கு சக்கரங்களுக்கு நான்கு தனி இயக்கிகள். ஒரே இடத்தில் முழு சுற்று சுழற்சி. காஃபி சிந்தாமல் டயர் வெடித்தாலும் நேராக ஓடும் அறிவு. உள்ளே சிவப்பு தோல், உண்மையான கார்பன். ஓட்டுநருக்கு ஒரு திரை, நடுவில் கட்டளை மையம், பயணிக்கொரு திரை. பின்புறம் நான்கு இருக்கை அரசியல், மசாஜ் கட்டுப்பாடு எல்லாம். விலை சுமார் 90 முதல் 100 ஆயிரம். ஆனால் அதே திறன் கொண்ட மேற்கத்திய கார்கள் இரட்டை விலை. இங்கே கேள்வி, சாலைக்கு 1300 குதிரைத்திறன் அதிகமா அல்லது போதுமா? இரண்டாவது இடம் NIO ET9, 10 மணி முதல் 13 மணி வரை. இரண்டாவது இடம் NIO ET9. இந்த கார் பனியை உடம்பிலிருந்து குலுக்கி வீசும். ஒவ்வொரு சக்கரத்துக்கும் தனி நீரழுத்தம். ஒரு கண் இமைப்பதற்குள் மாற்றம். சாம்பையின் கண்ணாடிகள் ஒரு துளி கூட சிந்தாது. 900 மின்வோல்ட் அமைப்பு. 5 நிமிடத்தில் 155 மைல் பயணம். திரும்பி வந்தால் பயணம் தயார். மின்னணு வழிநடத்தல். தண்டுவாளம் இல்லை. பின்னுச்சக்கர சூழல். பெரிய கப்பல், சிறிய வளைவு. உள்ளே நிர்வாகப் பாலம். பின்புற அரச இருக்கை. மடிக்கக்கூடிய மேசை. 10 லிட்டர் குள்ள வைத்திருக்கிறது. சீன EV கார்கள் மீதிருந்த தடைகளை குறைத்ததன் மூலம் இப்போது கனடியர்கள் ஒரு கனவு காரை வாங்கும் நிலைக்கு வந்துவிட்டார்கள். அமெரிக்காவில் இன்னும் dealer mark up, loyalty game, waiting list என போராடிக் கொண்டிருக்கும்போது, கனடாவில் அதே பணத்திற்கு 700 பிளஸ் ஹார்ஸ் பவர், பெரிய ஸ்கிரீன்கள், எதிர்காலத்தை நினைவுபடுத்தும் டெக் அனைத்தையும் வாங்க முடிகிறது. இன்று நான் உங்களுக்கு காட்டப் போகிறேன் கனடாவில் இப்போதே வாங்கக்கூடிய, ஆனால் அமெரிக்கர்கள் கனவில் மட்டுமே பார்க்கும் ஐந்து சீன கார்கள். இதெல்லாம் டொயோட்டா கேம்ரி விலை ரேஞ்சில் வரும் ஹைப்பர் கார் லெவல் ஸ்பெக்ஸ். எண் 5, ZEEKR 001, 2026. இந்த காரை பற்றி கேட்டிருப்பீர்கள். ஆனால் 2026 அப்டேட்டை பார்த்திருக்க மாட்டீர்கள். இது ஒரு சாதாரண அப்டேட் கிடையாது, இது ஒரு எச்சரிக்கை. இந்த காரின் ஒரு வெர்ஷன் 1200 பிளஸ் ஹார்ஸ் பவர் கொண்டது. 0 முதல் 60 மைல்ஸ் பர் ஹவர் 2 வினாடிகள் தான். புகட்டி வேரன் ஐ விட வேகமானது. டெஸ்லா மாடல் எஸ் பிளைட் ஐ விட கூட. ஆனா உண்மையிலேயே கோபம் வர வைக்கும் விஷயம் என்ன தெரியுமா?
இந்த காரின் பேஸ் மாடல் விலை சுமார் $37,000. அதே பணத்திற்கு அமெரிக்காவில் என்ன கிடைக்கும்? கிளாத் சீட், சிவிடி சத்தம் போடும் ஒரு சாதாரண எஸ்யூவி. இந்த ZEEKR 001 அன்னை டிசைன் பார்த்தால் போர்ஷ பேனமெரா எதிர்காலத்தில் ஜிம்முக்கு போய் வந்த மாதிரி இருக்கும். ஃப்ரேம்லெஸ் ஆட்டோமேட்டிக் கதவுகள். பட்டன் அழுத்தினால் திறக்கும், தானாக மூடும். 22 அங்குலம் ஃபார்ஜ்ட் வீல்ஸ், 8000 we architecture. 11 நிமிடத்தில் 10% முதல் 80% வரை சார்ஜ். உள்ளே அல்கண்ட்ரா, நாப்பா லெத்தர், ஸ்வீவல் ஆகும் OLED screen, Yamaha sound, சீட்டே அதிரும். இந்த விலையில் இப்படிப்பட்ட கார் இருக்கக்கூடாது, ஆனா இருக்கிறது. #4 AVATR 12 rear window இல்லாத கார். இந்த காரை பார்த்தவுடனே ஒரு கேள்வி வரும். பின்னாடி கண்ணாடி எங்க? இல்ல, அதை முழுக்க நீக்கிவிட்டார்கள். பதிலுக்கு HD camera plus digital rear mirror. இந்த கார் சைபர் பங்க் உலகத்திலிருந்து நேரா ரோடுக்கு வந்த மாதிரி இருக்கும். Hidden headlights, LED message panel, emoji கூட காட்டும். Camera side mirrors. Huawei tech 578 HP 0 முதல் 60 வரை இன் சுமார் 3.9 வினாடி. உள்ளே 35 அங்குலம் panoramic screen, zero gravity seats, electrochromic roof, button அழுத்தினா டார்க். விலை சுமார் $42,000. ஒரு டெஸ்லா மாடல் 3 விலைக்கு ஒரு விண்கலம். #3 Yangwang U7 1300 HP மிருகம். இது கார் இல்லை, இது நிலத்தில் ஓடும் ஏவுகணை. 1300 ஹார்ஸ் பவர், 0 முதல் 60 வரை 2.9 வினாடி. உலகிலேயே குறைந்த டிராக் 0.195 சிட்டி. ஒவ்வொரு சக்கரத்துக்கும் தனி மோட்டார். இந்த 17 அடி நீள செடான் ஒரே இடத்தில் 360 டிகிரி சுழலும். டேங்க் டேர்ன். டயர் வெடிச்சாலும் கார் நேராகவே போகும் அளவுக்கு ஸ்மார்ட். உள்ளே luxury plus fighter jet vibe. Rear பேசஞ்சர்ஸ்க்கும் massage டேப்லெட்லாம். விலை 90,000 முதல் $100,000 வரை. லூசிட் சாஃபயர் 250,000, போர்ஷ டைகான் டர்போ GT 230,000. இதோ பாதி விலை, அதிக பவர். எண் 2 NIO ET9 snow shake பண்ணிங் கார். இந்த கார் தன்னைத்தானே நாய் மாதிரி குலுக்கி பனியை உதறும். இதுக்கு காரணம் ஸ்கை ரைட் இன்டெலிஜென்ட் சாசி. ஒவ்வொரு சக்கரமும் ஒரு மில்லி வினாடியில் அட்ஜஸ்ட் ஆகும். ஷாம்பெயின் கண்ணாடிகளை கார் மேல் வைத்து ஸ்பீட் பிரேக்கர் போனாலும் ஒன்றும் விழாது. 900 we system. 5 நிமிடத்தில் 155 மைல்ஸ் ரேஞ்ச்.
Steer by wire steering column இல்ல. ரியர் வீல் ஸ்டியரிங் உள்ளே executive lounge, fridge, fully reclining rear seats. விலை 112,000 USD. Rolls Royce comfort. ஆனா EV future tech. எண் 1, Maestro S 800, luxury king. இந்த கார் வேகத்துக்காக இல்ல, ட்ரிஃப்ட்டுக்காக இல்லை. இது ரோல்ஸ் ராய்ஸ்க்கு நேரடி சவால். 18 அடி நீளம், Galaxy LED headlights, two tone ultra luxury paint, Huawei Harmony OS, level 3 autonomous driving. உள்ளே silk carpet, animated star roof, private jet மாதிரி ரியர் சீட்ஸ். விலை 140,000 முதல் $200,000 வரை. ரோல்ஸ் ராய்ஸ் ஃபேண்டம் 500,000. இதோ பாதி விலையில் அதே லெவல். முடிவு: இன்று நாம் பார்த்தது பின்கண்ணாடி இல்லாத கார், ஒரே இடத்தில் சுழலும் செடான், பனியை குலுக்கி உதறும் லக்ஷரி EV. கேள்வி இதுதான்: 100,000 இருந்தால் BMW/டெஸ்லாவை விட்டுவிட்டு இதில் ஒன்றை வாங்குவீங்களா? எது உங்க மூளையை அதிகம் உடைத்தது? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.